நாட்டின் வளங்களை வெளிநாட்டுக்கு விற்பனை செய்யும் தீர்மானத்தை வாபஸ் பெற வேண்டும். அன்னலிங்கம் அன்னராசா. கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு. வடக்கில் தமிழரசு கட்சி பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. ஸ்ரீநேசன் ஆதங்கம். கிழக்கின் அபிவிருத்திக்காக இந்தியா ஒதுக்கியுள்ள 2000 மில்லியன் ரூபாய்கள். முல்லைத்தீவு கடலில் தத்தளித்த மியன்மார் அகதிகளுக்கு உதவியவர்களை பாராட்டிய அருட்தந்தை மா சக்திவேல். ஆளணி இன்மையால் வட்டு வைத்தியசாலை வளங்கள் வீணாகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் கண்டனம். வளமான நாடு அழகான வாழ்க்கை குறிக்கோளுக்கு என்னை அர்ப்பணிப்பேன். ஜனாதிபதியின் நத்தார் வாழ்த்து. அனுரவின் இந்திய விஜயம் நிராகரிக்கப்பட்ட ரணிலின் திட்டங்கள். அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியின் பேரில் நிதி மோசடி, சிஐடியில் முறைப்பாடு. இலங்கையின் மிக நெருங்கிய உயர்மட்ட தொடர்பை பேண தயார். சீன வெளிவிவகார பேச்சாளர் மாவோ நிங் தெரிவிப்பு. அஸ்வெசும குறித்து ஜனாதிபதி விசேட வர்த்தமானி அறிவித்தல். கடற்றொழில் சட்டத்தின் ஊடாக நாட்டின் வளங்களை பல்தேசிய கம்பெனிகளுக்கு அந்நிய நாடுகளுக்கு வழங்குகின்ற அமைச்சரவையின் அனுமதியை இலங்கை அரசாங்கம் வாபஸ் பெற வேண்டும் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற 50,000 குடும்பங்கள் 2 லட்சம் மக்கள் சார்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு தயவான ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கின்றோம். குறிப்பாக கடந்த ரணில் அரசாங்க காலத்திலே கடற்றொழிலாளர்களுக்கு எதிராக கடற்றொழிலாளர்களை கருவறுக்கின்ற கடற்றொழிலாளருடைய காணிகளையும் வளங்களையும் பல்தேசிய கம்பெனிகளுக்கு விற்கின்ற சட்ட வரைவு ஒன்றை அந்த அரசாங்கம் கொண்டு வந்தது. கொண்டு வந்த பொழுது வடக்கு மாகாண மீனவர்கள் அல்ல, வடகிழக்கு ஒட்டுமொத்த மீனவ சமூகமும் சேர்ந்து இலங்கையிலே அந்த சட்ட திருத்தத்தை மீளாய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும். அதிலே மீனவர்களுடைய கருத்து கேட்டு, மீனவ மக்களுடைய விருப்பத்தை கேட்டு இந்த பல்தேசிய கம்பெனிகளுக்கு கடலை விற்று பிழைப்பு நடத்துகின்ற செயல்பாட்டை நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததன் காரணமாக ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் அந்த செயல்பாட்டை நிறுத்தி வைத்தது. நிறுத்தி வைத்து மீனவர்களோடு கலந்துரையாட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அந்த சட்ட திருத்தத்தை நிறுத்தி வைத்தது. அதற்கு எதிராக முன்னாள் வடக்கு மாகாண ஆளுநர் PM Charles அவர்களிடமும் வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய கடற்றொழிலாளர்கள் எங்களுடைய கருத்தை இதை நிறுத்தி மீனவர்களோடு கலந்துரையாடி மீனவர்களுடைய விருப்பத்திற்கு மீனவர்களுக்கு பாதிப்பில்லாத வகையிலே இந்த சட்ட திருத்தம் முன்மொழியப்பட வேண்டும் என்று கருத்தை நாங்கள் வைத்தபோது அந்த ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அல்லது உழைக்கும் மக்களுக்கான அரசாங்கம் எங்களுடைய வளங்களை பல்தேசிய கம்பெனிகளுக்கு விற்க மாட்டேன் என்று கூறி வந்த அரசாங்கம் நேற்றைய தினம் அமைச்சரவையிலே 96ஆம் ஆண்டு இரண்டாம் இலக்க சட்ட திருத்தத்தின் ஊடாக புதிய கடற்றொழில் சட்டத்தை பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதற்குரிய சிபார்சை வழங்கியிருக்கின்றது. இது உண்மையிலே வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு கவலை அளிக்கிற வேதனை அளிக்கிற விஷயமாக இருந்தாலும் இது ஒட்டுமொத்த இலங்கை கடற்றொழிலாளர்களும் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்பட போகிறார்கள். அதிலும் குறிப்பாக வடக்கு மாகாணம் அதிகமாக பாதிக்கப்பட்டு வடக்கு கடல்களை பல்தேசிய கம்பெனிகளுக்கு விற்பதும் முதலீடென்ற போர்வையிலே சீன நாட்டுக்கு கொடுப்பதற்கும் மறைமுக திட்டமாகவா இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இந்த சட்டத்தை தான் பதவியேற்று ஒரு மாசத்துக்குள்ளே இதை கொண்டு வருவதன் நோக்கம் வடக்கு கடலை சீனாக்கு விற்பதற்காக என்ற சந்தேகம் எங்களுடைய கடற்றொழிலாளர்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. எனவே நேற்றைய தினம் இந்த சட்டத்தை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கி இருக்கின்றது. இந்த அமைச்சரவை, இந்த அரசாங்கம் மீனவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு கால அவகாசம் வேண்டும், கால அவகாசம் என்று கூறுகின்ற அரசாங்கம், கடந்த ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்த்து அந்த சட்டத்தை கிடப்பிலே போட்டது. ஆனால் மக்களுக்காக செய்வேன், மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவேன் என்று வந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் சத்தமில்லாமல் மீனவரை கருவறுக்கும் செயல்பாட்டை இந்த சட்டத்தின் ஊடாக செய்கிறது. எனவேதான் இந்த சட்ட திருத்தம் கடற்றொழிலாளர்களுக்கு பொருத்தமற்றது. இது கடற்றொழில் மக்களோடு மீளாய்வு செய்யப்பட்டு அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தி அதன் மீனவரை பாதிக்கின்ற செயல்பாடு இருக்கின்ற அந்த சரத்துக்களை நீக்கி புதிய சரத்துக்கள் உள்ளீர்க்க வேண்டும். இந்த அரசாங்கத்தை தயவாக நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் சார்பாகவும் கேட்கின்றோம். அதே போன்று ஒட்டுமொத்த இலங்கை கடற்றொழிலாளர் சார்பாகவும் இந்த சட்ட திருத்தத்தை அமைச்சரவையிலே இருந்து மீளப்பெற வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் கடற்றொழில் சமூகமாக தயவாக உழைக்கும் மக்களுடைய கட்சி அல்லது எங்களுடைய நிலங்களை எங்களுடைய வளங்களை பாதுகாப்பேன் என்று அரசியல் கதிரையை பிடிச்ச அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு நீங்கள் மக்களை ஏமாற்றுகிறீர்கள், ஏமாற்ற போகின்றீர்களா என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுந்தது. அதனை நேற்றைய அமைச்சரவை பத்திரம் நிரூபித்திருக்கிறது. எனவேதான் அந்த சட்டத்தை அமைச்சரவையிலிருந்து வாபஸ் பண்ணி மீனவர்களோடு மீனவ மக்களோடு கலந்துரையாடி தெளிவுபடுத்தி முன்மொழிய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம்.
அதே போலேதான் இன்னும் ஒரு விடயம், இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இந்த சட்டத்தை மிக விரைவாக கொண்டு வருகிறது. தாங்கள் பதவியேற்ற பிறகு இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக அதிகாரிகள் மட்ட 7வது கூட்டுக்குழுவை கொழும்பிலே நடத்தி, அதாவது 10ஆம் மாதம் 29ஆம் தேதி, 11ஆம் மாதம் 29ஆம் தேதி என்று 12ஆம் மாதம் 24ஆம் தேதி கிட்டத்தட்ட 2 மாதங்கள் கடக்கின்றன. அந்த பேச்சுவார்த்தையில் அடுத்த கட்டம் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை எப்படி கையாளப் போகின்றேன், எப்படி தீர்க்கப் போகின்றேன் என்ற நிலைப்பாட்டை இந்த ADK என்று சொல்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்று கேட்டால் இந்த நீண்டகால பிரச்சினையை தீர்ப்பேன் என்று உறுதியளித்த ஜனாதிபதி இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை மிக விரைவிலே தீர்க்கப்பட வேண்டும், அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும், ஏனென்று கேட்டால் இது தொடர்கதையாக இந்த மீனவருடைய பிரச்சினை செல்கின்றது, அதனை தொடர்கதையாமல் செய்யாமல் இருப்பதற்கு அனுர அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும், அதே போன்றுதான் நாங்கள் வடக்கு மாகாண கடற்தொழிலாளர்கள் இந்திய அரசாங்கத்தை கேட்பது, கடந்த காலத்திலே சீன அரசாங்கத்தாலே வழங்கப்பட்ட அரிசியோ வலைகளையோ புறக்கணித்த கடற்தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். எங்களுக்கு சீன நாட்டின் உதவியும் வேணாம், சீன நாட்டின் உறவும் வேண்டாம் என்று தீவக பிரதேசம், பருத்தித்துறை பிரதேசம், கேரைநகர் பிரதேசங்களிலே குறிப்பிடத்தக்க மீனவர்கள் இந்த வலையையும் இந்த அரிசியையும் புறக்கணித்தார்கள். எங்களுக்கு சீன நாட்டினுடைய அரிசியும் வேணாம், சீன நாட்டின் உதவியும் வேணாம், சீனாவின் உறவும் வேண்டாம் என்று அவர்கள் இன்று வரைக்கும் அந்த புறக்கணிப்பை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய அரிசியையும் வலையையும் இந்திய அரசாங்கம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இந்திய மத்திய அரசாங்கத்திலே நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்று கேட்டால் இந்த தேர்தல், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பே இந்த சீன நாட்டின் உதவியையும் அரிசியையும் வலையையும் புறக்கணித்த சமூகம் இன்று இப்பொழுது வழங்கப்படுறதையும் புறக்கணித்துத்தான் இருக்கிறது. எனவேதான் அந்த மீனவர்களுக்கு இந்திய அரசாங்கம் மனிதாபிமானத்தோடு உணவுப் பொருட்களையும் மீன்பிடி உபகரணங்களையும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வடக்கு மாகாணம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போலேதான் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையிலே அரசாங்கங்கள் கதைத்து கொண்டாலும் பேசிக்கொண்டாலும் கூட இந்திய மீனவர்களுடைய வருகை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது, கைதுகள் குறைந்த வண்ணம் இருக்கின்றது. இன்றைய தினம், நேற்றைய தினம் கூட மன்னார் மாவட்டத்திலும் 17 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்திருக்கின்றது. ஆனால் மீனவர்களின் வருகை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது, கைதுகள் குறைந்திருக்கின்றது, எங்களுடைய வளமும் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகையாலே தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம், இந்த வருகையை நிறுத்த வேண்டும், இந்த கைதுகளை நிறுத்தி பேச்சுவார்த்தை ஊடாக எங்களுடைய இலங்கை கடல் பரப்புக்குள்ளே இழுவை மடியோடு மீனவர்களை வராது தடுக்க வேண்டிய பொறுப்பை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கமும் கடந்த அரசாங்கங்கள் போன்றுதான் செயல்படுகிறது என்பதை இந்த இந்திய மீனவர்களுடைய வருகையும் கைதுகளும் எங்களுக்கு காட்டுகின்றது. எங்களுடைய பாதிப்பு தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. அரசாங்கங்கள் மாறுது, ஆனால் பேச்சுக்கள் மாறுது, ஆனால் கடல் அழிக்கப்படுகிறது, நாங்கள் பாதிக்கப்படுகிறோம், எங்களுடைய வாழ்வாதாரம் இழக்கப்படுகிறது. இதனையும் கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தலிலே கூடிய வாக்குறுதி போன்று இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை நல்லெண்ணத்தோடு, சுமூகமோடு, மனிதாபிமானத்தோடு தீர்ப்பதற்கு இந்த அனுர அரசாங்கம் முன்வர வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு 389 கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று குறித்த கைதிகள் விடுதலை செய்யப்பட உள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் அறிவித்துள்ளது. இதில் 4 பெண் கைதிகளும் 385 ஆண் கைதிகளும் உள்ளடங்குகின்றனர். நாடு முழுவதிலும் அமைந்துள்ள பல்வேறு சிறைச்சாலைகளை சேர்ந்த கைதிகள் இவ்வாறு விடுதலை செய்யப்பட உள்ளதாக காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். போதைப்பொருள், திட்டமிட்ட குற்றச்செயல்கள் உள்ளிட்ட பாரதூரமான குற்றச்செயல்களுடன் தொடர்புபடாத கைதிகளை இவ்வாறு விடுதலை செய்யப்பட உள்ளனர். குறிப்பாக சிறு குற்றச்செயல்களுக்கு அபராதம் செலுத்த முடியாத தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளே இவ்வாறு விடுதலை செய்யப்பட உள்ளனர். இதேவேளை இன்றைய தினம் சிறைச்சாலை கைதிகளை பார்வையிடுவதற்கும் கூடுதல் சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடபகுதியில் இம்முறை தமிழரசு கட்சி பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. வேட்பாளர் தெரிவில் ஏற்பட்ட குறைபாடுகள் அதற்கு காரணம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு குருமன்வெளியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கூட்டமைப்பாக இணைந்து போட்டியிட்டாலும் கூட பிரதேச சபைகளை முற்றாக கைப்பற்றக்கூடிய அறுதி பெரும்பான்மை எமக்கு கிடைத்திருக்கவில்லை. இதன் காரணமாக தென்னிலங்கை சார்ந்த கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் எமது கட்சியுடன் உடன்படாத சில கட்சிகளோடு இணைய வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்பட்டிருந்தன. அதன் காரணமாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் இப்போது நாங்கள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவதை விட பிரிந்து போட்டியிட்டு அதிகமான ஆசனங்களை கைப்பற்றிய பின்னர் தமிழ் தேசிய உணர்வுகள் உள்ள கட்சிகள் ஒன்றாக இணைகின்ற போது நாங்கள் தென்னிலங்கை கட்சியுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை ஏற்படாது. எனவே கடந்த காலத்தில் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தின் அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகள் தனித்து போட்டியிட்டு ஆசனங்களை கைப்பற்றி பின்னர் ஒன்றாக இணைவதற்கு அவர்கள் முற்பட வேண்டும். இணைந்து போட்டியிடுவதன் மூலம் சில வேளைகளில் உள்ளூராட்சி மன்றத்தில் வரக்கூடிய ஆசனங்களை விட குறைவான ஆசனங்களை பெறக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன.
எமது கட்சி பாரம்பரிய கட்சி என்ற அடிப்படையில் கருத்து சுதந்திரம் இருக்கின்றது. கடந்த காலத்தில் நாங்கள் எடுத்த முடிவுகள் சிலவற்றில் உடன்பாடுகள் இல்லாத முடிவுகள் காணப்படுகின்றபடியால் பொது வேட்பாளர் பற்றிய விடயத்திலும் உடன்பாடு இருக்கவில்லை. குறிப்பாக வடபகுதியில் இம்முறை தமிழரசு கட்சி பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. அதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்த்தால் அந்த இடத்தில் வேட்பாளர் தெரிவில் ஏற்பட்ட குறைபாடுகள் காரணமாக எமது சில முக்கியமான நபர்கள் அதிருப்தியின் காரணமாக கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய நிலைமை காணப்பட்டது. அவ்வாறானவர்கள் தனித்து போட்டியிடக்கூடிய நிலைமை காணப்பட்டது. இதன் காரணமாக வாக்கு சிதறல்கள், சிதைவுகள் ஏற்பட்ட வடபகுதியில் எங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. இப்படியான விடயங்கள் காரணமாகத்தான் மத்திய குழு கூட்டத்தின் போதும் வாத பிரதிவாதங்கள் ஏற்படுகின்றன என்றார். இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் 33 அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மொத்தம் 2371 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டில் இந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. கல்வி, சுகாதாரம், விவசாயம், நீர்ப்பாசனம், சுற்றுலா மற்றும் சமூக அதிகாரமளித்தல் போன்ற முக்கிய துறைகளில் ஒதுக்கீடுகள் செலவிடப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட நிதி ஒதுக்கீடுகளில் கல்விக்கு 315 மில்லியன், சுகாதாரத்திற்கு 709 மில்லியன், விவசாயத்திற்கு 620 மில்லியன் மற்றும் மீன்வளத்திற்கு 230 மில்லியன் ரூபாய்களும் உள்ளடங்குகின்றன. அதன்படி இந்த திட்டத்தை தொடர்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மியன்மார் அகதிகள் முல்லைத்தீவு கடலில் தத்தளித்த போது யுத்த கொடூரத்தால் பாதிக்கப்பட்ட மீனவ சங்கமும் பொதுமக்களும் அடிப்படை தேவைகளை செய்தமை வரவேற்கத்தக்கது என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாமும் எல்லா கொடுமைகளையும் அனுபவித்து இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள், இராணுவத்தால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர், அரசியல் கைதிகள் விடுதலை என்பனவற்றோடு பலவந்தமாக படையினால் கையகப்படுத்திய காணிகளை விடுவிக்க கோரியும் கடந்த 15 ஆண்டுகளாக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு எந்த சர்வதேச அமைப்புகளாலும் இதுவரை இயலாமல் உள்ளது. இன்று மாற்றமென நாட்டை வழிநடத்தும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நம்பிக்கை தரும் செயற்பாடுகளில் இதுவரை இறங்கவில்லை. இதுவே சிங்கள பௌத்த பெரும்பான்மை ஆதிக்க மனநிலையுமாகும். இயேசுவும் தம் வாழ்நாள் முழுவதும் அடக்கி ஒடுக்கப்பட்டு குரலற்றவர்களாக வாழ்ந்தவர்களின் பக்கம் நின்று நீதி குரலை உயர்த்தினார். அத்தகைய நீதி குரல் வாழ்வு மைய சமூக இயக்கத்தை உருவாக்க செயற்பட்டார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையில் வளங்கள் இருந்தும் பணி நியமனங்கள் வழங்கப்படாததால் அந்த வளங்கள் வீணடிக்கப்படுவதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார். வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரியின் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறும் அந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் நோயாளர் நலன்புரி சங்கத்தினர் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை முன்வைத்தனர். இந்த நிலையில் அவர்களது வேண்டுகோளை ஏற்று நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலைக்கு விஜயம் செய்து நோயாளர் நலன்புரி சங்கத்தினர் மற்றும் சமூக மட்ட அமைப்பினருடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டு வைத்தியசாலை வளாகத்தை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இந்த வைத்தியசாலை ஒரு வரப்பிரசாதமாக காணப்படுகிறது. இந்த வைத்தியசாலை கண்டிப்பாக அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய ஒன்று. சுகாதார அமைச்சு மற்றும் அரசாங்கத்துடன் கலந்துரையாடி வைத்தியசாலையின் அபிவிருத்திக்கு வழிவகுப்பேன். இந்த வைத்தியசாலையை அபிவிருத்தி செய்தால் மக்கள் தொலைவில் உள்ள வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய தேவைகள் இல்லை. இந்த வைத்தியசாலையிலேயே சேவைகளை பெற முடியும். அத்துடன் வேறு வைத்தியசாலைகளின் வேலை சுமையையும் குறைக்க முடியும். வைத்தியசாலையின் ஆளணி பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படும் பட்சத்தில் பெரும்பாலான மக்கள் இந்த வைத்தியசாலையின் மூலம் பயன்பெறுவர். அத்துடன் இந்த வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி வருடாந்த இடமாற்றத்தில் உள்ளார். எனவே இதுகுறித்து ஏற்கனவே பிராந்திய சுகாதார சேவைகள் அதிகாரியுடன் கதைத்துள்ளேன். இருப்பினும் மீண்டும் அவருடன் கதைத்து இதற்கு ஒரு தீர்வு வழங்குவேன் என்றார். இலங்கையில் பால்வளத்துறையின் அபிவிருத்தியில் இந்தியாவின் அமுல் நிறுவனத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகளை புதிய அரசாங்கம் பின்பற்றாது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் கொழும்பின் ஊடகம் ஒன்று ஆய்வு செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. இலங்கை தனது பால் உற்பத்தியை தன்னிறைவை கொண்டு வருவதற்காக இந்தியாவின் தேசிய பால்வள அபிவிருத்தி சபை மற்றும் முன்னணி சந்தை நிறுவனமான அமுல் ஆகியவற்றிடம் உதவியை கோரியிருந்தது. அந்த நேரத்தில் இலங்கையின் அரசுக்கு சொந்தமான பால் நிறுவனமான மில்கோ மற்றும் பால் பண்ணைகளை இந்தியாவின் அமுல் பால் நிறுவனம் இலங்கையுடனான கூட்டு முயற்சியின் கீழ் கையகப்படுத்த உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. இதற்கான உடன்படிக்கை ஒன்றிலும் ரணிலின் அரசாங்கம் கையெழுத்திட்டிருந்தது. எனினும் தற்போதைய அரசாங்க கட்சியான தேசிய மக்கள் சக்தி அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த நிலையில் குறித்த திட்டத்திற்கு தமது எதிர்ப்பை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிற்கு விஜயம் செய்த போது பால்வளத்துறையின் வளர்ச்சியில் ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடல்களை நடாத்தியுள்ளார். எனினும் ரணிலின் அரசாங்கம் இந்திய தரப்புடன் இணங்கிக் கொண்ட புரிந்துணர்வுகளின் அடிப்படையில் விடயங்கள் எவையும் பேசப்படவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜேசு கிறிஸ்து பிறந்த தினமான நத்தார் பண்டிகையை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். துன்பத்திலிருந்து அனைவரையும் காப்பாற்ற இவ்வுலகில் அவதரித்த இயேசு கிறிஸ்து ஒருபோதும் ஏழை பணக்காரன் என்ற கண்ணோட்டத்தில் மக்களை பார்த்ததில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது நத்தார் நல்வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். அதனால்தான் அன்னார் கடவுளின் குழந்தையாக இவ்வுலகில் பிறந்த நாளில் மிகவும் ஏழ்மையான மற்றும் அப்பாவி மனித சமூகமாக இருந்த மேய்ப்பாளர்களிடையே பிறக்க தேர்ந்தெடுத்தார். இவ்வாறாகத்தான் தேவதூதர்கள் அவர்களுக்கு நற்செய்தியை கொண்டு வந்தார்கள். எனவே நத்தார் தினத்தில் அடிப்படை அர்த்தம் பேதங்களை ஒதுக்கி மனித நேயத்தின் பேரால் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் செயற்படுவதாகும். நத்தார் தினத்தின் உண்மையான அர்த்தமான அமைதியின் பின்னணியிலிருந்து இந்த நத்தார் பண்டிகை கொண்டாடி வருவதை உளப்பூர்வமான மகிழ்ச்சியுடன் இங்கு குறிப்பிடுகிறோம். சகல மக்களும் ஒன்றாக ஒரே நோக்கத்துடன் கூட்டு பொறுப்பாக கருதி நாட்டின் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்த ஒரு காலகட்டத்தை நாம் அடைந்துள்ளோம். அமைதி மற்றும் நல்லிணக்கத்தினால் பிணைந்து பூமியின் ஒரு புதிய விடியலின் அரவணைப்பை நாங்கள் அனுபவித்து வருகின்றோம். அந்த பிரகாசமே இயேசு நமக்கு கொண்டு வந்த அன்பின் விடியலாகும். பிரிவினையின் இருளில் இருந்து விலகி அமைதியுடன் ஆட்சி செய்யும் தோழர்களின் பூமியாக நமது நாடு படிப்படியாக மாற்றப்படுவதை நாம் கண்கூடாக காண்கிறோம். மனித சுதந்திரம் மற்றும் நீதியின் அடிப்படையில் இயேசுநாதர் செய்த போராட்டத்தின் காரணமாக அவர் புனிதரானார். அந்த மனிதாபிமான சுதந்திரம் மற்றும் நியாயத்தை மதித்து அவருடைய வழிகாட்டுதலை உண்மையாக்க ஒரு அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். என்று இலங்கைக்கு தேவையான சமூக மாற்றம் என்பது பாரியதொரு சமூக மாற்றமாகும். சுதந்திரம் அடைந்து 76 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சில துறைகளில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு அப்பாற்பட்ட முழு சமூக மாற்றமாகும். இது ஒரு மறுமலர்ச்சியாகும். அந்த தேசிய மறுமலர்ச்சிக்காக மிகுந்த அர்ப்பணிப்பு, பொறுமை, நிதானம், அடங்காத துணிச்சல், இடையறாத முயற்சியுடன் பணியாற்றும் நமது அரசை சுற்றி திரண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான மக்களின் நம்பிக்கைகள் எந்த வகையிலும் வீழ்ச்சியடைய விடாது அவர்கள் எதிர்பார்க்கும் வளமான நாடு, அழகான வாழ்க்கையை உருவாக்கும் ஒரே குறிக்கோளுடன் மென்மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் என்னை அர்ப்பணிப்பேன் என்பதை புனித நத்தார் தினத்தில் மீண்டும் வலியுறுத்துகிறேன். சுயநலம் மற்றும் தீங்கான போட்டியை சமூக கட்டமைப்பு தள்ளப்பட்டுள்ள போதும் கிறிஸ்துமஸில் வெளிப்படுத்தப்படும் மனித பண்புகளை வளர்த்து சமத்துவத்தை மதித்து மற்றவர்களுக்கு மரியாதை செலுத்துவதன் மூலம் சகோதரத்துவத்தையும் சக வாழ்வையும் மதிப்பதன் மூலம் அந்த சமூக கட்டமைப்பை நல்வழிப்படுத்தி மகிழ்ச்சிகரமான சமூகம் ஒன்றுக்காக பிரஜைகள் என்ற வகையில் நாம் அனைவரும் கைகோர்க்க உறுதி பூணுவோம். மேலும் வலுவான மற்றும் நிலையான பொருளாதாரம், சமூக நீதியை இலக்காக கொண்ட உண்மையான அரசியல் கலாச்சாரம் மற்றும் மனிதநேயம் மற்றும் சுதந்திரம் நிறைந்த ஒரு அழகான நாட்டை உருவாக்க வலுவான உறுதியுடன் நம்மை அர்ப்பணிக்க இந்த புனித நத்தார் தினத்தில் நாம் அனைவரும் உறுதி பூணுவோம் என்றும் இலங்கையிலும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இனிய நத்தார் நல்வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தனது சுய விவரங்களை பயன்படுத்தி வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களிடம் ஒரு தரப்பினர் நிதி மோசடி செய்வதாக தெரிவித்து அது தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்ததன் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிட்டதாவது: எனது சுய விவரங்களை பயன்படுத்தி வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களிடம் ஒரு தரப்பினர் இந்த நிதி மோசடிகளை செய்துள்ளனர். குறிப்பாக என்னை போன்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு ஜப்பான், தென்கொரியா, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களிடம் வாட்ஸ்அப் மூலம் இந்த மோசடி நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளனர். அதற்காக அவர்களுடன் கை தொலைபேசி மூலம் வீடியோ அழைப்பை ஏற்படுத்தி எனது குரலிலும் உரையாடியுள்ளனர். சமூக நலன் சார்ந்த திட்டங்களை மேற்கொள்ளவும் வறுமை கோட்டின் கீழ் வாழும் மாணவர்களுக்கு தேவையான அபியாச புத்தகங்களை கொள்வனவு செய்வதாகவும் தெரிவித்து இவர்களிடம் நன்கொடை சேகரித்துள்ளனர். மேலும் பணத்தை வைப்பு செய்வதற்காக சில வங்கி கணக்கு இலக்கங்களையும் வழங்கியுள்ளனர். அத்துடன் எதிர்வரும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்களுடனான சந்திப்பு எனும் தலைப்பில் இணைய வழி கூட்டம் ஒன்றையும் ஏற்பாடு செய்துள்ளனர். அதற்கான ஆவணங்கள் போலியாக தயாரிக்கப்பட்டு எனது கையொப்பமும் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
எனவே நாட்டு மக்களும் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களும் இவ்வாறான நிதி மோசடிகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும். நானோ அல்லது எமது கட்சியின் உறுப்பினர்கள் இவ்வாறு தொடர்பு கொண்டு நிதி திரட்ட மாட்டோம். அவ்வாறு நாம் நிதி திரட்டுவோமாயின் ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்புகள் ஊடாகவே அதனை செய்வோம். இந்த தொலைபேசி அழைப்புகள் மற்றும் வங்கி கணக்குகளின் விவரங்களை நான் சிஐடிக்கு ஒப்படைத்துள்ளேன். இந்த விடயம் தொடர்பில் முழுமையான விசாரணைகளை மேற்கொண்டு மோசடியாளர்களை கைது செய்யுமாறு முறைப்பாடு பதிவு செய்துள்ளேன். இந்த மோசடிகளை மேற்கொள்பவர்கள் எம்மை அறிந்தவர்களாக இருக்கலாம் அல்லது நாம் அறிந்திராதவராக இருக்கலாம். ஆனால் எவராயினும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார். சீனாவும் இலங்கையும் ஒருவருக்கொருவர் அவசியமான உதவிகளை வழங்குகின்ற நீண்டகால நட்புறவை கொண்டிருக்கின்ற ஒத்துழைப்பு பங்காண்மை நாடுகளாகும். அதன்படி இலங்கையுடன் மிக நெருங்கிய உயர்மட்ட தொடர்பை பேணுவதற்கு நாம் தயாராக இருப்பதாக சீன வெளிவிவகார அமைச்சர் மாவோ நிங் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரது பதவியேற்பின் பின்னர் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் முதலாவதாக இந்தியாவுக்கான அரசுமுறை விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அதனை அடுத்து எதிர்வரும் ஜனவரி மாதம் அவர் சீனாவுக்கான உத்தியபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவிருக்கும் நிலையில் நேற்று முன்தினம் பெய்ஜிங்கில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதுகுறித்து ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சீனாவும் இலங்கையும் ஒருவருக்கொருவர் அவசியமான உதவிகளை வழங்குகின்ற நீண்டகால நட்புறவை கொண்டிருக்கின்ற ஒத்துழைப்பு பங்காண்மை நாடுகளாகும். இரு நாடுகளுக்கும் இடையில் மிக நெருக்கமான உயர்மட்ட தொடர்புண்டு. அத்தகைய உயர்மட்ட தொடர்புகளை பேணுவதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாரம்பரிய தொடர்புகளை முன்கொண்டு செல்வதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பல்துறைசார் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் சீனா தயாராக இருக்கிறது என அவர் குறிப்பிட்டார். நிதி கொள்வனவு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்ட புதிய விசேட வர்த்தமானி மூலம் அஸ்வெசும நலன்புரி நன்மை கொடுப்பனவு திட்டத்தின் கீழ் தகுதியான குடும்பங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு மாதாந்த பலன்களை வழங்குவதற்கான திட்டத்தை அறிவிக்கிறது. ஜனவரி 2025 முதல் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் 17/5/2024 அன்று வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தலும் இது தொடர்பில் இதுவரை அமுல்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இம்மாதம் 21ஆம் தேதி வெளியிடப்பட்ட இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. முன்னைய வர்த்தமானி அறிவித்தலின்படி இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் வறிய குடும்பத்திற்கான 8,500 ரூபாய் கொடுப்பனவும் மிகவும் ஏழ்மையான குடும்பத்திற்கான 15,000 ரூபாய் கொடுப்பனவு முறையே 10,000 ரூபாவாகவும் 17,500 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய பிரிவினருக்கான கொடுப்பனவுகளின் தொகைகள் எஞ்சியுள்ளன. புதிய வர்த்தமானி அறிவித்தலின்படி மாற்றமில்லை. புதிய வர்த்தமானி அறிவித்தலின்படி 2025 ஜனவரி முதல் மார்ச் வரை 4,80,000 இடைநிலை குடும்பங்கள் 5,000 ரூபாய், 2025 ஜனவரி முதல் டிசம்பர் வரை 4,80,000 பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்கள் ரூபாய் 5,000, 9,60,000 ஏழை குடும்பங்கள் ரூபாய் 4,80,000 மாதாந்திர நிவாரண பலன்கள் ரூபாய் 17,500 வழங்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2 அல்லது அதற்கும் குறைவாக இருந்தால் இந்த கொடுப்பனவுகளில் பாதிக்கு உரிமையுண்டு. மேலும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரையில் பிற திறன் கொண்டவர்களுக்கு 7,500 ரூபாயும், சிறுநீரக நோயாளிகளுக்கு 7,500 ரூபாயும், முதியோர்களுக்கு 3,000 ரூபாயும் வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தின் ஒப்புதல் தொகுதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.